ஹவுதிகளோட ஆதரவு பெற்ற பிரதமர் அகமது அல் ராஹிப் நீக்கப்பட்டார். யெமினி ஹவுதிகளோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் முக்கிய உயர் அதிகாரிகளும் நேற்று இஸ்ரேல் தாக்குதல் மூலமாக கொல்லப்பட்டாங்க. இதில் பலர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. இன்றைக்கி அதிகாலையில் ஒடிசாவோட நதிக்கரையில் இருந்த ஒரு உக்ரைனிய கப்பலை ரஷ்யா தாக்குதல் செஞ்சு அழிச்சிருக்காங்க. இதை வந்து உக்ரைனோட கடற்படை செய்தியாளர் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. ஜப்பான் சென்றடைந்தார் இந்திய பிரதமர் மோடி. இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே முக்கியமான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான ஒப்பந்தங்கள் அங்கு கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. ஈரான் நாட்டின் நாடாளுமன்றத்தில் NPT-இலிருந்து விலகுவதாக மசோதாவை நாளை அறிமுகம் செய்ய உள்ளது. NPT ஒப்பந்தம் என்பது அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தமாகும். இதிலிருந்து ஈரான் வெளியேறுவதற்கான மசோதா நாளை வெளியாக உள்ளது.